காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த இரண்டு மூன்று தினங்களாக சாட்சி கணபதியை தொட்டு சாட்சி கோபால் அப்படின்னு வந்து கிருஷ்ணனை நாம் பெரியவர் வாயிலாக சிந்தித்தபடி இருக்கிறோம். கிருஷ்ணனுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான சிறப்புகளையும் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளுகிறோம். இதில் இன்னைக்கு கிருஷ்ணனை தொட்டு பெரியவர் வந்து நமக்கு இன்னொரு அற்புதமான செய்தி ஒன்றை சொல்லுகிறார். உண்மையில் இந்த செய்தி அநேகமாக ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த நூற்றாண்டைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரத்திற்கு இது தெரியும் என்று தெரியாது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அதை தெரிவிப்பது அப்படிங்கிறது என்னுடைய கடமை. நமக்கெல்லாம் இந்த நாட்டிலே, நம்ம தமிழ்நாட்டிலே ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது இரண்டு நதிகள் தான். ஒன்று தாமிரபரணி, நெல்லை மாவட்டத்திலே தோன்றி நெல்லை மாவட்டத்திலேயே முடிந்து போய்விடுகிறது. அடுத்தது காவேரி. இந்த காவேரி மட்டும் பல மாவட்டங்களை கடந்து இறுதியாக பூம்புகாரில் கடலில் கலக்கிறது. அப்படிப்பட்ட இந்த காவேரியை கிருஷ்ணனையும் தொட்டு ஒரு முக்கியமான நிகழ்வையும் சிறப்பையும் நமக்கு பெரியவர் எடுத்துச் சொல்லுகிறார். நமக்கெல்லாம் ராமாயணம் நன்றாக தெரியும், புத்தகமாக படித்திருக்கிறோம், உபன்யாசத்தில் கேட்டிருக்கிறோம், திரைப்படமாக பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலேயும் அநேகமாக இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் ராமாயணம் தவறாது இடம்பெற்றுவிட்டது. எத்தனை பெரிய அளவிலே விஞ்ஞானம் ஒரு பக்கம் வளர்ந்திருந்தாலும், நாத்திகம் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டிருந்தாலும், மகாபாரதத்திற்கும் ராமாயணத்திற்கும் இருக்கக்கூடிய சிறப்பை யாராலும் ஒரு மாற்று கூட குறைக்க முடியவில்லை. அதனால்தான் அது ஒரு இதிகாசமாக காலத்தை வென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் நமக்கு அது புது புது அர்த்தத்தை தருகிறது, புதிதாகவும் இருக்கிறது. இப்படி அதற்கு தனி சிறப்பு. அந்த சிறப்புக்கு ராமாயணத்தில் ராமன் காரணம் என்று சொன்னால், மகாபாரதத்தில் கிருஷ்ணன் காரணம்.
இப்போ கிருஷ்ணனை தொட்டு பெரியவர் அவர்கள் இன்னொரு நுட்பமான செய்தி சொல்றார். ராமாயணத்தில் ராமன் இறுதியாக ராவணனை கொன்று விடுகிறான். யுத்தம் நடந்து அந்த யுத்தத்திலே ராமனுக்கும் ராவணனுக்கும் அம்புச்சண்டை நடக்கிறது. அதிலே ராவணன் திருந்துவதற்காக ராமன் நிறைய சந்தர்ப்பம் தருகிறார். நிராயுதபாணியாக ஒரு முறை ராவணன் ஆகிவிட, நிராயுதபாணியான உன்னை நான் தாக்க விரும்பவில்லை, இன்று போய் நாளை வா என்று அவனை திருப்பி கூட அனுப்புகிறான். ஆனால் ராவணன் திருந்துவதாக இல்லை. இறுதியில் ராமனுடைய பாணம் பட்டு அவன் இறந்து போகிறான். ராவணன் ரொம்ப பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அவனை அசுரன் என்று. அவன் ஒரு பிராமணன். இந்த தகவலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பொதுவில் ஒரு கருத்து உண்டு, நீதி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, பிராமணர்களை எந்த காரணத்தை கொண்டும் கொல்லக்கூடாது, தூஷிக்கக்கூடாது என்று. என்ன காரணம்னா, அவர்கள் வேதத்தை பாதுகாக்கின்றவர்கள். வேதம் எழுத்து வடிவில் இல்லை, அவர்களுடைய நெஞ்சத்திலே ஒலி வடிவத்திலே இருக்கிறது. ஆகையினால ஒவ்வொரு பிராமணனும் ஒரு வேத புத்தகத்திற்கு சமம். ஆக நீ பிராமணனை கொல்றது அப்படிங்கிறது வேதத்தை கொல்வதற்கு இணை. இன்றைக்கு இந்த கருத்து பொருந்துமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இன்றைக்கு பேருக்கு பிராமணர்களாக இருக்கிறார்கள், மற்றபடி பிராமண தன்மை அப்படிங்கிறது வந்து நிறைய மாறிவிட்டது, காலமாற்றம். அதனால் நான் சொல்லுகிற இந்த கருத்து இன்றைய பிராமணர்களுக்கு சிலருக்கு பொருந்தலாம், பலருக்கு பொருந்துவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் உண்மையில் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு பிராமணனை நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வகையில் பிராமணனை கொன்னால் அந்த பாவம் இருக்கிறதே, அது வந்து பிரம்ம ஹத்தி தோஷமாக மாறி ஒவ்வொரு தலைமுறைக்கும் தொடரும் அப்படிங்கிறது. பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப கொடியது. சில தோஷங்கள் நம்மை வந்து ஏழு பிறப்புக்கும் நம்மளை துரத்தும். நம்ம ஒரு பாவமும் செய்யாத நிலையிலேயும் நம் வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். ஒன்று கடனால் கஷ்டப்படுவோம், இல்லைனாக்கா வியாதியால் கஷ்டப்படுவோம், அப்படி இல்லைன்னா உடல் உறுப்புகள் ஊனப்பட்டு அதனால் கஷ்டப்படுவோம். இதற்கு காரணம் தோஷம். அதாவது எப்பொழுதோ நாம் செய்த ஒரு பாவம் தோஷமாக மாறி நாம் அனுபவிக்க அனுபவிக்க அது தீர்ந்து குறையும்.
இங்கே இப்பொழுது ராமனும் ராவணனை கொன்று விட்டான். அவன் கொன்றது ஒரு அசுரனை, அவன் செய்தது தப்பு, வேற வழி இல்லை. அவனுக்கு எவ்வளவோ சந்தர்ப்பம் கொடுத்தான், அவன் திருந்தலை. அதனால கொல்வதை தவிர வேறு வழி இல்லை. இருந்தாலும் அவன் ஒரு பிராமணன். அவனை கொன்றதுனால ராமனுக்கு இந்த இடத்திலே தோஷம் வந்து விட்டது. கடவுளுக்கே தோஷமா அப்படின்னா எடுத்தது மனித அவதாரம். அப்போ மனித வாழ்க்கைக்கு உட்பட்ட சகலமும் ராமனுக்கு பொருந்தும். இப்போ அந்த தோஷம் போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ராமன் ஈசனிடம் சென்று கேட்கிறான். இங்கே வந்து ஏன் விஷ்ணுகிட்ட தானே போய் கேட்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, தானே தன்கிட்ட கேட்டுக்கிற மாதிரி அது. அதனால ஈசனிடம் சென்று தன் வீரஹத்தி தோஷம் போக என்ன வழி அப்படின்னு கேட்கிறான். நமக்குத்தான் சிவ விஷ்ணு பேதம், அவர்களுக்குள் கிடையாது அப்படின்னு இந்த இடத்துல பெரியவர் ரொம்ப அழகாக குத்தி காட்டுகிறார். இன்றைக்கு சைவர்கள் சிவன்தான் பெரிது என்றும் வைஷ்ணவர்கள் பெருமாள் தான் பெரியவர் என்றும் பேசுவதை பார்க்கிறோம். அது வந்து அதுக்கு பின்னால் ஒரு வழி, ஒரு கொள்கை, ஒரு போக்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பேருண்மை ஒளிந்து கொண்டிருந்தாலும் சிலர் அந்த ஒரு வழி, ஒரு போக்கு, ஒரு கொள்கை அப்படிங்கிறத கடந்து மற்றவர்களை நிந்திப்பதையும் நாம் பார்க்குறோம். அதனால் இந்த இடத்துல அதை சுட்டி காட்டுறார். நமக்கு தான் பேதம், அவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டாக இருக்கிறார்கள், ஒருத்தர் இல்லை அப்படின்னு. ஆனால் அவர்களுக்குள்ள ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல ஈஸ்வரன் என்ன சொல்றார், இந்த தோஷம் உனக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் நீ ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லவும், ராமபிரான் ராமேஸ்வரத்தில் மண்ணாலேயே லிங்கம் அமைத்து பூஜை செய்த வரலாறு நமக்கு தெரியும். அதை ஒட்டித்தான் ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலே நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னொன்னையும் சிவபெருமான் சொல்றார். அதாவது பிராயச்சித்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் கிருஷ்ண ஸ்மரணை. அதாவது கிருஷ்ணத்தை கிருஷ்ணனை நினைத்து கொண்டு கிருஷ்ணனை ஜபித்து கொண்டு ஒரு மனிதன் இருப்பதை விட ஒரு பெரிய பிராயச்சித்தம், வினைகளில் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு வேறு எதுவுமே தேவையில்லை, கிருஷ்ண ஸ்மரணை போதும். கிருஷ்ணா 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 என்று கிருஷ்ணனை நினைப்பது, பார்க்குற இடத்துலெல்லாம் கிருஷ்ணனை பார்க்கறது, எல்லாத்துலேயும் நாம் வந்து கிருஷ்ணனை காண்பது. இதைத்தான் பாரதி பாடினான், நந்தலாலா நந்தலாலா என்று ஒரு பாட்டு. கிருஷ்ணனை வியந்து, காக்கை நிறத்தினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் கிடைக்குதடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இந்த கருத்தை வழிமொழிவது போல பாடல்கள் பாடியிருக்கிறான். இந்த இடத்துல அந்த கிருஷ்ணஸ்மரணை அப்படிங்கிறதுக்கு வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டுகிறார். பிராயச்சித்தான் யசேக்ஷாணி தபக கர்மாத் மகானிவை யானி தேஷாம் அசேக்ஷானாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம் அப்படிங்கிறது வேதம். எல்லாவற்றிலும் நமக்கு வந்து விடுதலை விமோச்சனம் தரத்தக்கது கிருஷ்ணஸ்மரணை அப்படிங்கிறது. அப்படி சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார் ஈஸ்வரன், காவேரி ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறார். அதுவும் எப்போ? துலா மாதம். துலா மாதம்னா ஐப்பசி. இந்த மாசத்தில் அறுபத்தி ஆறு புண்ணிய கோடி தீர்த்தங்கள் காவேரியில் வாசம் செய்கின்றனவா. பிரதிதினம் காத்தால ஆறு மணியிலிருந்து எட்டு இருபத்தி நான்கு வரை இரண்டரை மணி நேரம். அந்த நேரத்தில் குளிப்பதை போல ஒரு விசேஷம் இல்லவே இல்லை. குறிப்பாக மாயவரத்தில் துலா கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, லாகடமா அதுக்கு பேர். அங்கே குளிக்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். இதனாலெல்லாம் நம்முடைய முன்வினை பயன், தீவினை பயன்களெல்லாம் தீவினைகளெல்லாம் அகன்று நமக்கு நல்ல வினைப்பாடுகளுக்குண்டான பயன் கிடைத்து நமக்குள்ள வந்து தெய்வீக சிந்தனை பலப்படும். இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் எப்பொழுதும் எதையும் சுமந்தபடி இருக்க வேண்டாம். அந்த காவேரி ஓட்டத்தில் தங்களுடைய வினைகளை கழுவி விட்டு விடலாம். ஏன்னா திரும்ப சொல்ல அறுபத்தி ஆறு கோடி புண்ணிய தீர்த்தங்கள் அந்த காலகட்டத்தில் காவேரியில் அப்படின்னு சொல்லும் பொழுது யோசிச்சு பார்க்கணும். அதனால் நம்ம வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு நாளாவது இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் காவேரி எங்கே ஓடுகிறதோ அங்கே போய் கிருஷ்ணனையும் ராமனையும் நினைத்து சிவபெருமானையும் நினைத்து ஒரு முழுக்கு போட்டுட்டு எல்லா பாவங்களும் அகலட்டும், வினைகளெல்லாம் நல்வினைகளாக இனி நிலவட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கொண்டு வந்து கிருஷ்ணஸ்மரணையோடு நாம் வாழும் பொழுது அந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள செழிப்புள்ள வாழ்க்கையாக விளங்கும் அப்படிங்கிறது பெரியவர் நமக்கு சொல்லி இருக்கிற ஒரு மிகப்பெரிய உபதேசம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.